ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம ரவா உப்புமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா கம்ம கம்மன்னு ஐயர் ஹோட்டலில் உப்புமா சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். கடுகு பொரிஞ்சது கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு சேர்ந்தது இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். ஐயர் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா உப்புமா சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. இஞ்சி போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்புமா வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அந்த இஞ்சி டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி உப்புமா வச்சு சாப்பிட்டோம்னா. இதில் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்குறோம். அதுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு போதும், ரெண்டரை கப்பு வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிச்சோடனே ரவை போட்டு கிளறுனா உப்புமா தயாராகிடுச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ வந்து ரவை போட்டு கிளறிக்கலாம். நல்லா அப்படி உதிரி உதிரியாக போட்டால் தான் கட்டியாகாமல் இருக்கும், கட்டி பிடிக்காமல் இருக்கும். ரவை வறுத்து தான் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டே வறுத்து வச்சாச்சு ரவையை. அப்படியே சிம்மில் வச்சுருக்கோம், தெரிக்காது, அப்படியே அதுலேயே வெந்து வந்துடும். சிம்மில் வச்சிடணும். ரவையை கொட்டி கிளறிட்டு சிம்மில் வச்சிடணும். நல்லா தெரித்து அடுப்பு சுற்றி தெரித்து கிளறலாம். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டரை கப்பு தண்ணி வச்சோம், கரெக்டாக போயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்புமாக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தாராளமாக உப்புமாக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றினா தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வச்சு இது கூட சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பர். பாருங்கள், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாது உப்புமா செய்கிறதுக்கு. சூப்பராக செஞ்சிடலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு இஞ்சி போட்டால் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.